காவிரி நதி கர்நாடக மாநிலத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒரு பகுதியான கொடகு மலையில் உற்பத்தி ஆகுது. இந்த மலை கடல் மட்டத்திலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி எழுவத்தாறு அடி உயரத்தில் இருக்கிறதுனால வடக்குலேருந்து தெற்கு நோக்கி பாய்ஞ்சிட்ருக்கு. மொத்தம் எட்நூறு கிலோமீட்ரு இந்த ஆறு பயணிக்குது. அது கர்நாடக மாநிலத்தில் முந்நூற்றி இருபது கிலோமீட்டரும், கர்நாடகா தமிழ்நாடு எல்லையில் அறுபத்தி நாலு கிலோமீட்டரும், தமிழகத்தில் மட்டுமே நானூற்றி பதினாறு கிலோமீட்டர் பயணிக்குது. இந்த பயணத்தில் காவிரி ஆறு வந்து கர்நாடகத்தில் உற்பத்தியாகி தமிழ்நாட்டில் தெற்கு நோ வடக்குலேருந்து தெற்கு நோக்கி பாயுது. இந்த இடத்துல தான் கிழக்கு நோக்கி பாய ஆரம்பிக்குது. இந்த இடம் எதுன்னு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். மொத்தம் எட்நூறு கிலோமீட்டரில் இந்த இடம் தான் நானூறு கிலோமீட்ரு சரி பாதியாக பிரிஞ்சு இங்கே தான் காவிரி நதி வந்து கிழக்கு நோக்கி பாயுது. இந்த இடம் பிரசித்தி பெற்ற இடம். இந்த இடம் எந்த இடம்னு தெரிஞ்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், வடக்குலேருந்து வர்ற காவிரி இந்த இடத்துல பிரிஞ்சு கிழக்கு நோக்கி பாயுது. தமிழ்நாட்டில் இந்த இடம் சிறப்புமிக்க இடம். யாராவது இந்த இடத்துக்கு வந்திருந்தீங்கன்னா கமெண்ட் சொல்லுங்கள். மொத்தம் எட்நூறு கிலோமீட்டர் காவிரி நதி பயணிக்குது. அதில் வந்து முந்நூற்றி இருபது கிலோமீட்டர் கர்நாடகாவும், கர்நாடகா தமிழக எல்லையில் வந்து அறுபத்தி நாலு கிலோமீட்டரும், தமிழகத்தில் மட்டுமே நானூற்றி பதினாறு கிலோமீட்ரு, மொத்தம் எட்நூறு கிலோமீட்ரு காவிரி நதி பயணிக்குது. இந்த இடத்துல தான் வடக்கு நோக்கி தெற்கு நகர் ப காவிரி நதி வந்து கிழக்கு நோக்கி பாய ஆரம்பிக்குது. பாருங்கள், நதி பிரிஞ்சு கிழக்கு போகுதா? கர்நாடகாவில் பெஞ்ச மழையினால் தண்ணி நல்லா பெருக்கெடுத்து ஓடிட்டுருக்கு. நதி நீர் பாருங்க, இந்த நதி நீதினா பழனிக்கு போகிற முக்கால்வாசி தீர்த்தம் இங்கிருந்து தான் செல்லும். இந்த இடம் தெரியுதா மக்களே? எந்த இடம்னு பார்த்து சொல்லுங்கள். மாலை நேரத்தில் காவிரி ஆறு எவ்வளோ அழகாக காட்சி அளிக்குது. வெள்ளப்பெருக்குனாலும் குளிக்க தடை போட்டிருக்காங்க.